இந்தாடி பாலு, ஆறிட போகுது, குடி.
மா, என்னம்மா இது?
அர்ச்சனா, என்ன இது இப்படி வேஸ்ட் பண்ற?
இது வேஸ்ட் பண்றனா? அப்பா, இது என்னன்னே தெரியலப்பா. பால் மாதிரி இல்லப்பா, ஒரு மாதிரி இருக்குப்பா.
அர்ச்சனா, இது கோட்டு மில்க்கு.
கோட் மில்கா? அது எதுக்குமா எனக்கு?
உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்ல, இந்த மாதிரி ஏதாவது பால் கொடுத்தோம்னா உன் வாய்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி நல்லா பாட்டு பாடுவ, கல்யாணம் பண்ணி அனுப்பிடலாம் சீக்கிரம். அதனாலதான்.
மா, இப்படிலாம் நான் பாட்டு பாடி மாப்பிள்ளைய உஷார் பண்ணி என்னம்மா பண்ண போறேன்?
ஆமாண்டி, நம்ம பெரிய கோடீஸ்வரங்க, நம்ம கிட்ட இருக்க சொத்தெல்லாம் காமிச்சு உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி அனுப்புறதுக்கு. இப்படி ஏதாவது பண்ணாதாண்டி வர்ற மாப்பிள்ளை மயங்கிடுவான், உனக்கு கல்யாணம் பண்ணி கரை சேர்க்க முடியும்.
அர்ச்சனா, 1 லிட்டர் 50 ரூபாமா, பார்த்து குடிச்சிடுமா.
உனக்கு ஓம் பிரச்சனை, குடிச்சு தொலைறேன். கன்றாவியால இருக்கு.
எடுக்காம குடி வாய.
ம் ஆஹா. மா, இதுல பீஸ் இல்ல, பீஸ் கொண்டு வா.
அர்ச்சனா, என்னம்மா இவ்வளோ சாப்பிட்ற?
ம்.
கொஞ்சமா சாப்பிடுமா.
என்னப்பா சொந்த பொண்ணு சாப்பிட்றது இப்படி கண்ணு வைக்கிற? C, very bad.
இல்லம்மா, அதிகமாக சாப்பிட்டனா தொப்பை போட்டுரும்.
பா, எனக்கு ஆல்ரெடி தப்பா இருக்கு, பிரச்சனை இல்லப்பா.
இல்லம்மா, உனக்கு மாப்பிள்ளை பார்க்குறோம்ல, தொப்பை போட்டுச்சுன்னா மாப்பிள்ளை வீட்டில் அதிகமாக டௌரி கேட்பாங்க அப்பா கிட்ட.
ம்
ம் ம்.
ம் எனக்கு சோறே வேணாம். ஆ, எதை கொண்டு எதோட கனெக்ட் பண்றாங்க?
அடி அர்ச்சனா, மணி 9:30 இன்னும் தூங்காம டிவி பார்த்துட்டு இருக்க, போய் சீக்கிரம் தூங்கு.
ம். மா, இப்பெல்லாம் போக முடியாது, போமா.
ஏங்க அவகிட்ட சொல்லுங்க சீக்கிரம் தூங்க சொல்லி.
அர்ச்சனா, அம்மா சொல்றாங்களா, போய் தூங்கு.
அப்பா, என்னப்பா இது? டெய்லி 12:30 1 மணிக்கு தானே தூங்குவேன், 9:30 வந்து உயிர் எடுக்கிறா.
அர்ச்சனா, உனக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சுட்டோண்டி. இப்படி ராத்திரி பூரா டிவி பார்த்துட்டு இருந்தா கண்ணை சுத்தி கருவளையம் வந்து அழகு போயிருண்டி. அப்புறம் எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும்? நம்ம எல்லாம் மிடில் கிளாஸ்டி, நம்ம கிட்ட சொத்து பத்தா இருக்கு, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடி.
ஐயோ சரி சரி, புலம்பி தொலையாத, போய் தொலைறேன். நான்
அடியே, அந்த வெள்ளரி பிஞ்சை வெட்டி வச்சிருக்கேன், கண்ணில் வச்சுட்டு தூங்குடி.
சரி. ம் ம் பா, ஃபேனை போடுப்பா.
மா, இன்னைக்கு ஷட் டவுன்மா.
ம், ஷட் டவுனா?
ஆமா,
ஷட் டவுன் நம்ம ஏரியால இன்னைக்குன்னு சொல்லவே இல்லையே.
இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு மட்டும் ஷட் டவுனு.
ஏன் நம்ம வீட்ல மட்டும் ஷட் டவுன்?
ஆமாம்மா, நானும் அம்மாவும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கோம். அது என்னன்னா, நாமளே நம்ம வீட்டுக்கு வாரத்தில் 2 நாள் ஷட் டவுன் பண்ணிக்கிட்டா ஈபி காசு மிச்சமாகுமா? அந்த காசை வச்சு உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கோம். அதனால வாரத்தில் 2 நாள் ஷட் டவுன். எப்படி?
ஐயோ, இவனுங்க கல்யாணங்கிற பேர்ல என்ன டார்ச்சர் பண்றாங்களே. போத்தலப்பா.